ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்றுக்கு போட்ட வீடியோலையுமே ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வரதுக்கு வாழ்த்து சொன்னவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. தொடர்ந்து நம்மளோட வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றுக்கு பாப்பா அங்கே ஒருத்தவங்க கிட்ட போய் நண்டு வாங்கிட்டு வந்திருந்தா, வயல் நண்டு தான். அதை இங்கே ஒடிசா முறையில் எப்படி சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்டு கூட கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான மசாலாலாம் சேர்த்து இங்கே சமைப்பாங்க. இன்றைக்கி நம்ம வந்து அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு கொஞ்சம் இங்கே சரியாவில் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். குளிர் டைம் ஆரம்பிச்சிச்சு, இனிமேல் மழை பெய்யாதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதனால தான் வெளியில் வச்சு சமையல் பண்ணுறது எல்லாமே, அடுப்பு மொழுகிறது எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். நேற்றுக்கு கொஞ்சம் மழை எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து புயல் வந்து கரையை கிடக்குது இல்லைங்களா? அது வந்து சென்னையில் வந்து நிறைய பாதிப்பு இருக்குது. எல்லாருமே நல்லா பார்த்து நல்லா சேஃப்டியாக இருங்க. இங்கே புயல் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வர்றது நாளைக்கு பகலில் தான் கரையை கிடக்கிறது வந்து ஆந்திரா. ஆந்திரானாலே ஒடிசாவில் கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். அதனால் நேற்று கொஞ்சம் மழை, அதுக்கப்புறமேட்டு இன்னைக்கு காலையில் கொஞ்சம் இருட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வெயில் அடிக்க, அப்புறம் இருட்டாகவும் அதுக்கப்புறமேட்டு வெயில் அடிக்க, அந்த மாதிரி மேகமூட்டமாக கொஞ்சம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி மழை பெய்தா என்னன்னு தெரியல. ஆனால் நாளைக்கு கன்ஃபார்மாக இங்கே மழை இருக்குங்கிறது மட்டும் உறுதியாக தெரியும். இன்றைக்கி நம்ம எந்தெந்த வே வேலை பார்க்க போகிறோம். அப்புறம் அம்மா வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் கிள க்ளீன் பண்ணாங்க. செடியெல்லாம் வெட்டிட்டு அதில் கொஞ்சம் அடுப்பு ஒன்று போடணும்னு சொல்லி அம்மா நேற்று கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியான வீடியோஸ் இன்றைக்கி எல்லாமே நம்ம கலந்த வீடியோஸ். இன்றைக்கி காலையில் நம்ம என்ன சமைச்சு சாப்பிட்டோம் இந்த மாதிரியான தான் பார்க்க போகிறோம். ஏன் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா ப்ளீஸ் லைக் சார் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து நேத்தைக்கு ஒரு மூணு மணி கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ எடுத்த வீடியோ. சின்ன பாப்பா எது எப்படி போனாலும் சரி அவளோட வேலையில் அவள் கொஞ்சம் க்ளீனாக இருப்பாள். வீட்டுக்கு வெளியில் அவள் கொஞ்சம் பெருக்கிக்கிட்டு இருந்தாள். ஏன்னா இந்த டயத்தில் மேகத்தை உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்களேன். மழை ஆரம்பிக்கிறதுக்கு காற்று எல்லாமே அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அம்மா ஒரு பக்கத்தில் விறகு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் சின்ன பாப்பா ஏன் பெரிய பாப்பா ஏன் அப்படி உம்முன்னு இருந்தானா, பாப்பாவை நான் கொஞ்சம் நண்டு கொஞ்சம் உரிக்க சொல்லி பாப்பா என்கிட்ட கேட்டிருந்தா. நான் நண்டு வந்து சின்ன நண்டு அப்படின்னா பரவாயில்லைங்களே, இது கொஞ்சம் பெரிய நண்டுமே இதுக்குள்ளே இருக்குது. அவளுடைய கையை கடிச்சிரும். அதனால நான் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன். அதனால் கொஞ்சம் உம்முன்னு இருந்தா. அப்புறம் உரிக்க கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு மேடம் கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டாங்க. நேற்றுக்கு எதிர்பார்க்காத டயத்தில் மழை ஏங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். தமிழ்நாட்டில் புயல் உருவானால கண்டிப்பாக ஒடிசாவில் மழை இருக்கும். இந்த மாதிரி உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் நான்லாம் நான்லாம் ரொம்ப பயப்படுவேன் நண்டை பார்த்தா. ஏன்னா அது கையை பிடிச்சிருச்சு அப்படின்னா அது விடாது. அப்புறம் பாப்பா எனக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தா. ஆனால் இங்கே ஒடிசாவுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு ரெண்டு பாப்பாவுமே இன்னும் தைரியமானது. உண்மைக்குமே எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். அப்புறம் பாப்பா இதுக்குள்ளேயுமே நிறைய உயிரோடு ஓடிக்கிட்டு இருக்கிற நண்டு என்னால் கண்டிப்பாக உரிக்க முடியாது பாப்பா, நீ தயவு செஞ்சு பாட்டிகிட்ட கொண்டுட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமேட்டு பெரிய பெரிய நண்டுலாம் கண்டிப்பாக சின்ன பொண்ணு அவள் கையை கடிச்சிச்சு அப்படின்னா விடாது. அப்புறம் சத்தம் போட்டதுக்கு அப்புறமேட்டு பாட்டிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் நண்டுகளையுமே பாப்பா கொஞ்சம் நமக்கு க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தா. இப்போ நான் ஒரு பெரிய கால் எடுத்து காட்டும் போது பாப்பா என்ன வார்த்தை சொன்னா அப்படின்னா, நீ என்னை எப்படி வாயை திறந்துட்டு கடிக்க வந்தியோ இன்னொரு ஆஃப் அன் ஹவர் கழித்து எங்கள் அம்மா உனக்கு எங்கள் அம்மா வந்து உன்னை குழம்பு வச்சு கொடுப்பாங்க, நான் உன்னை கடித்து சாப்பிடுவேன், அப்போ அந்த வாயை நீ இப்படி மூடி மூடி திறக்கணும்னு சொல்லி பாப்பா கொஞ்சம் காமெடி பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு ஜாலியாக போணுச்சு நேற்றுக்கிட்டே.
அதோட முட்டை எல்லாமே பாட்டி தனியாக போட்டு கொடுத்தாங்க. அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இங்கே ஒடிசாவில் வயல் நண்டு எப் என் ஹஸ்பண்ட் இங்கே இருந்தாங்க அப்படின்னா அவங்க எங்களுக்கு பிடிச்சி கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ அவங்க இல்லாத சூழ்நிலை நம்ம விலைக்கு வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. நான் வாங்கின நண்டு வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். பன்னெண்டோ என்னமோ தான் கொடுத்தாங்க. வயல் நண்டு தான். ஆனால் எப்போதும் போல் வடை சட்டியை வச்சுட்டு வடை சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு நண்டை போட்டுட்டேன். நண்டை போட்டுட்டு நண்டில் எப்போதும் போல் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் உப்பு. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நண்டு வந்து இதான் ரெண்டாவது ரெண்டாவது டைம் சமைக்கிறேன். போன வருஷம் சமைச்சதோடு சரி, இந்த வருஷத்தில் இதான் ரெண்டாவது டைம். அன்றைக்கி அக்கா வீட்டிலேருந்து நண்டு பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டி அதை நான் வந்து உங்ககிட்ட காட்டி இருந்திருப்பேன். ஆனால் சமைக்கும்போது என்னால் உங்களால் காட்ட முடியல. காலையில் சாதம் ஆக்குறத உங்ககிட்ட இன்றைக்கி நான் வீடியோவில் என்னால் காட்ட முடியல. ஏன்னா அப்போ வந்து மழை வய மழை மேகமாக இருந்ததுனால வெளியில் அடுப்பு எல்லாமே மூடி வச்சுட்டு விறகு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிடணும் எண்ணெயில். அதுக்கப்புறமேட்டு இன்னொரு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வைக்கணும். இங்கே ஒடிசாவில் நண்டு குழம்பா இருக்கட்டும், முட்டை குழம்பா இருக்கட்டும், மீன் குழம்பா இருக்கட்டும், இந்த மாதிரி தான் வைப்பாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமேட்டு எண்ணெயில் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிட்டேன். விட்டுட்டு அது கூட பாப்பா அரைச்சிட்டு வந்து இஞ்சி, பூண்டு, ஜீரகம், வெங்காயம் எல்லா மசாலாவுமே இது கூட போட்டிருக்கிறேன். போட்டுட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் போட்டிருக்கிறேன். இது கூட இன்றைக்கி நான் என்னதெல்லாம் சேர்த்து சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு சமைக்க போகிறேன். ஃப்ரை பண்ணி இன்னொரு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தண்ணியில் வெட்டி போட்டிருக்கிறேன். அந்த மசாலா எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி ஆனதுக்கப்புறமேட்டி கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கையும் நம்ம அலசி மசாலாக்குள்ளே நம்ம போட்டுக்கலாம். நான் மூடி வச்சு மூடி வச்சு நம்ம வதக்கும் போது ஓரளவு வெந்துடும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் வெந்துடும். அதனால் இப்போ நான் எடுத்து மசாலாக்குள்ளே போட்டுட்டு அதை எல்லாமே நல்லா வதக்கிக்கிட்டேன். நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்புறம் மூடி வச்சதுக்கப்புறமேட்டி அதில் அந்த வேர் அந்த இது தண்ணி விழுந்ததுக்கப்புறமேட்டு இன்னும் கொஞ்சம் வேகும். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிடணும். இந்த மாதிரியான இந்த மாதிரிலாம் நல்லா வதக்குனதுக்கு பிறகு நான் மூடி போட்டு மூடிட்டேன். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமேட்டு இப்போ நான் தண்ணி ஊற்றி அதை நான் கொதிக்க வச்சதுக்கப்புறமேட்டு காட்டுறேன். என்ன பாப்பா அந்த மாதிரி கலரில் இருக்குது சிஸ்டர்னு சொல்லி யாருமே கேட்க வேண்டாம். ஏன்னா இது வந்து வயக்காட்டு நண்டு. நம்ம வந்து குழம்புல மஞ்சள் பொடி போட்டாலோ இல்லை நண்டில் மஞ்சள் பொடி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சாலோ குழம்போட கலர் வந்து இப்படி தான் இருக்கும். வயல் நண்டு உடனே அப்படியே உயிரோடு பிடிச்சிட்டு வந்து அதை சமைச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கும். எப்போதும் போல் மசாலாவும் எண்ணெய் தண்ணி எல்லாமே நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு லாஸ்ட்டில் இடித்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா மிளகு, அதையுமே உள்ளே தூவிக்கிட்டேன். ஏற்கனவே இங்கே குளிர் டைம் எனக்குமே அப்பப்போக்கி கொஞ்சம் என்றைக்கு நான் உமா சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டு வந்திருந்தேனோ அதுலேருந்தே நமக்கு இங்கே தண்ணி வசதி எல்லாமே கொஞ்சம் மாறினதுனால அதுவுமே எனக்கு தொண்டை கொஞ்சம் இதாக இருந்ததுனால அதனால் கொஞ்சம் சாறு வச்சு குடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சாறு இருந்துச்சு. லாஸ்ட்டில் மிளகு பொடி போட்டு இறக்கிக்கிட்டேன். ஃபைனலாக குழம்போட இது வந்து இதான். இதை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு தோணுச்சோ எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இன்னும் சாப்பிட்ணுன்னு சொல்லி தோணுச்சோ எல்லாருமே கடை கடன்னு ஓடி வந்துடுங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்லாம். ஃபைனலாக குழம்பு எல்லாமே இறக்கி வச்சதுக்கப்புறமேட்டு இப்போ பாப்பா ரெண்டு பேருக்குமேவும் சாப்பாடு கொடுக்க போகிறேன். நிறைய பேர் உமா சிஸ்டரை பற்றி கேட்குறீங்க. நெக்ஸ்ட் அவங்க வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக நான் அங்கே வச்சு லைவ் போடும்போது சிஸ்டர் உங்ககிட்ட காட்டுறேன், அவங்களுடைய சேனலையும் கொடுக்குறேன். நிறைய பேர் கேட்குறீங்க, நான் கொடுத்தாலுமே தெரில சிஸ்டர் எங்களுக்கு அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக நாங்கள் போனதுக்கப்புறமேட்டு நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். மிட்டுவை பார்க்கணுன்னு சொல்லி ஆசைப்பட்டவங்களுக்கு மிட்டுவை காட்டியாச்சு. பாப்பாவுக்கு எனக்கு உள்ளே உள்ள பீஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட காலை கடித்து அதில் உள்ள சதையை எடுத்து சாப்பிட்றது பாப்பா ரெண்டு பேருக்குமே பிடிக்கும். இன்றைக்கி நிம்மதியாக திருப்தியாக சாப்பிட்றாங்க, அவங்க சாப்பிடட்டும். இப்போ நைட்டுக்கு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் சாதத்தையும் கொஞ்சம் குழம்பையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இது இன்றைக்கி காலையில் எப்போதும் போல் அடுப்பில் உள்ள சாம்பலை எல்லாமே அரைச்சிட்டு, இன்றைக்கி ஏன் நான் உலக்கில் டீ குடிக்கங்கிறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே குட் மார்னிங். யாரும் சத்தம் போட வேண்டாம். நேற்றுக்கு மழை பெஞ்சதுனால நேற்று சாயங்காலம் எப்போதுமே சாப்பிட்ட பாத்திரத்தெல்லாம் விளக்குறதுக்கு எங்களால் வர முடியல. ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி ஃபுல்லுமே தண்ணி ஓடிட்டு சகதியாக இருந்துச்சு. அதனால் லாஸ்ட்டில் ஒரு பிஸ்கட் பாக்கெட், எப்போவோ வாங்கின பிஸ்கட் பாக்கெட்டு ஃபைனலாக இன்றைக்கி காலி ஆயிடுச்சு. நீங்கள் சொன்னதுலேருந்து பாப்பாவுக்கு நான் பிஸ்கட் நான் கண்டிப்பாகவே நான் வந்து கொடுக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் அதை சாப்பிட்டு நான் தான் காலி பண்ணேன். எனக்கு தெரியாத விஷயங்களை நிறைய பேர் எனக்கு கற்றுக் கொடுக்குறீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு பிறகு இன்றைக்கி காலையில் சப்பாத்திக்கு கூட்டு பார்த்திங்கன்னா கத்திரிக்காவும் தக்காளியும் போட்ட சட்னி தான். நிறைய பேர் கேட்குறீங்க, ஆனால் ஷார்ட் வீடியோவில் ஒரே ஒரு சட்னியோட வீடியோ போட்டிருப்பேன். இன்றைக்கி ரெண்டையுமே போடுற சட்னி அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கொஞ்சமாக உப்பு, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி காரசாரமாக ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கணும். இப்போ எல்லாத்தையுமே அந்த மாதிரி நான் கலந்துக்கிட்டேன். இதுக்குள்ளே ஒரு குச்சியை குத்தி வச்சுட்டு நம்ம எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் வேக வச்சு எடுக்கும்போது உள்ளுக்குள்ளே நல்லா வெந்திருக்கும். எப்படி வந்திருக்கு பாருங்கள், சுட சுட இருக்குது. மேலே உள்ள தோலை எல்லாத்தையுமே சீவிட்டு லைட்டாக கழுவிக்கிட்டேன். அடுப்புக்குள்ளே போட்டு சுட்டு எடுத்த கத்திரிக்காய், அதனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது கூட கருவாடெல்லாம் நல்லா சுட்டு இது கூட ஒடிச்சு போட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், கஞ்சிக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அதையுமே போட்டதுக்கப்புறமேட்டு மேலே உள்ள தோலை எல்லாத்தையுமே இன்றைக்கி சந்தை நாள், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி கண்டிப்பாக போயிட்டு ஏதாச்சும் ரேட் கம்மியாக இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வரலாம். இதையுமே நல்லா மேலே உள்ள தோலை எல்லாத்தையுமே சீவிட்டு எல்லாத்தையுமே பிசைஞ்சிக்கிட்டேன். நான் பிசைகிறத பார்த்துட்டு எங்கள் மிட்டுவை பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், அது எவ்வளோ சூடாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ காரமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தேவை ரெண்டு வாய் எடுத்து சாப்பிடணும். மொதல் மொதல் டேஸ்ட்டு பார்க்குறது அந்த சாராக தான் இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு ஃபைனலாக பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னா எல்லாருமே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சப்பாத்தி சப்பாத்திக்கு கூட்டுக்கு இதான். நாங்கள் இப்போ எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு இது வந்து இன்றைக்கி காலையில் தான் எடுத்த வீடியோ. அம்மா ஒரு இடத்துல அடுப்பு போடுறேன்னு சொல்லிட்டு எப்போதுமே அம்மா ஒரு இடத்துல அடுப்பு போடுவாங்க. நிறைய சப்ஸ்கிரைபரும் சிஸ்டர் நீங்கள் நடந்து போகிற இடத்துல வந்து அந்த செடி இருக்குது, அந்த பூச்செடியவோ ஆனால் அது வந்து எந்த செடியாக இருந்தாலும் சரி அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு நடப்பாதையை முதல்ல கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நானுமே அவங்களுக்கு ரிப்ளை சொல்லியிருந்திருப்பேன், நிறைய வீடியோலையுமே நான் எடுத்து சொல்லியிருப்பேன். இப்போ வந்து மழை டைம், மழை டைம் முடிஞ்சு குளிர் டைமில் நம்ம வீட்டுக்கு பின்னாடியோ இல்லை வீட்டுக்கு முன்னாடியோ க்ளீன் பண்ணும்போது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னு நான் ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ நமக்கு குளிர் டைம், ஆனால் புயலுங்கிறதுனால நேற்றுக்கு ஒரு டைம் மழை பெஞ்சி, இல்லைன்னா இது இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குளிர் டைம். அதனால் அந்த இடத்த அம்மா எந்த மாதிரி க்ளீன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இதுக்கு அடுத்து இப்போ ஒரு உங்ககிட்ட இதே வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அதையுமே நான் உங்ககிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி இங்கே நம்ம அம்மா வீட்டில், என்னுடைய மாமியார் வீட்டில் செடி நட்டணுன்னா அம்மாவாக இருந்தாலும் சரி அப்பாவாக இருந்தாலும் சரி என்ன தான் கூப்பிடுவாங்க. அப்புறம் அம்மா வந்து கீழே நல்லா ஆழமாக எனக்கு வந்து குழி தோண்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த செடியை கொண்டு வந்து நான் தான் நட்டுனேன். நட்டி முடித்ததுக்கு அப்புறமேட்டி பாப்பாவை நான் நிறைய டைம் சொல்கிறேன், பாப்பா கொஞ்சம் லென்த்தாக வந்து வீடியோ எடு அப்படின்னா அந்த டயத்தில் சொன்னால் மட்டும்தான் அவளுக்கு ஞாபகம் இருக்குது தெய்வம். அதனால் வீடியோ கொஞ்சம் இதாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டி செடி எல்லாமே நட்டியாச்சு. இன்னும் ரெண்டு செடி பார்த்திங்கன்னா அங்கே குளிக்கிற இடத்துல இன்னும் நட்டணும். அங்கே ஒரு தாத்தா என்கிட்ட நக்கல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நீ முடிஞ்சால் என்னை வந்து குத்துன்னு. அப்புறம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் இது பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து ஒருத்தவங்க ஒரு ஜாக்கெட் ஒன்று தைக்க கொடுத்துருந்தாங்க. அதையும் அவங்களுக்கு தைச்சி கொடுத்துட்டு பிடிச்சு அடிக்கணும், அவங்களுக்கு அதையும் தைச்சி கொடுத்தாச்சு. இப்போ நான் காட்டுற இடம் உங்களுக்கு தெரியும், இது நடந்து போகிற நடப்பாதை உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இந்த இடத்துல இருக்கிற பூச்செடி மழை டைம் இருக்கும்போது ஒரு பாத்திரத்தை கொண்டுட்டு போனாலும் கொண்டுட்டு வந்தாலும் மேலே உரசிக்கிட்டு ரொம்ப இடத்த அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் அந்த செடியுமே இப்போ நம்ம வெட்டி எடுத்தாச்சு. இனிமேல் இங்கே என்னென்னனாலும் நாங்கள் பண்ணுறோங்கிறத நெக்ஸ்ட்டு உங்கள் வீடியோவில் நான் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இனிமேல் தான் போகணும், கொஞ்சம் கறி அப்புறம் பிரியாணிக்கு தேவையான ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு வரணும். ஆனால் நைட்டு தான் சமைக்கிறது. நாளைக்குள்ள வீடியோவில் பார்க்கலாம். பாய்.